அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்போ வருது, எந்த அன்னைக்கு வருது, எந்த நாளில் வருது, இந்த அன்னைக்கு நம்ம perumal அருளால் நம்ம அதிர்ஷ்டம் பெருகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முக்கியமான ஏகாதசிகளில் மார்கழி மாதத்தில் வர்ற வைகுண்ட ஏகாதசி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஏகாதசி விரதம் இருந்தாலே நம்ம அளவில்லாத நலன்கள் பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்றால் கிருஷ்ணனுக்கு மிகவும் விருப்பமான மார்கழி மாதத்தில் வரும் இந்த ஏகாதசி எப்படிப்பட்ட மகத்துவமான பலன்களை தரும். இந்த ஏகாதசியில் மட்டும் sorkavasal திறக்கப்படும் நிகழ்வு வைணவ தலங்களிலே நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் வைகுண்ட ஏகாதசி எப்போ வருது, இந்த நாளில் எப்படி வழிபடணும், என்ன செஞ்சால் அதிர்ஷ்ட செல்வ வளம் ஆகியவற்றை perumal அருள்வார் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. அனைத்து விரதங்களிலும் மிகவும் உயர்வான விரதமாக சொல்லப்படுது இந்த ஏகாதசி விரதம். பெருமாளின் அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படும் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி திதியில துவங்கி துவாதசி திதியில நிறைவு செய்ய செய்ய வேண்டிய விரதம். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரும் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோருக்கும் இது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமல்ல, வாழும் போதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை தரும் விரதமும் இந்த ஏகாதசி விரதம் தான். துன்பம் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் நீங்க அப்படின்னு பல பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றாலும் இந்த ஏகாதசி விரதம் இருக்கலாம். திதிகளில் பதினோராவது திதியாக வரும் இந்த ஏகாதசி வளர்பிறை மற்றும் தேய்பிறை அப்படின்னு மாசத்துக்கு ரெண்டு முறை வரும். வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசிகள் வருங்க. இந்த அனைத்து ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவங்க சில குறிப்பிட்ட மாசத்துல வர ஏகாதசியில விரதம் இருந்து பெருமாளை மனசார வழிபட்டாலே வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருந்த பலனை நம்ம பெற்றலாம். அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய ஏகாதசி தான் மார்கழி மாசத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்பிறையில், அதாவது மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வரும் பதினோராவது நாள் தான் வைகுண்ட ஏகாதசியாக நம்ம கொண்டாடுறோம். ஏகாதசிகளிலேயே மிகவும் உயர்வான பலனை தரக்கூடியது இந்த ஏகாதசியாக இருக்கிறதால பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் அப்படிங்கிறதாலையும் இதற்கு மோட்ச ஏகாதசி அப்படின்னு பேர் இருக்கு. இந்த ஏகாதசியில விரதம் இருந்து கண் விழித்து paramapathavasal அப்படின்னு சொல்லப்படுற சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்தால் மோட்சத்திற்கு செல்வதற்கு வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மிக சிறப்பான வருடத்தின் துவக்கம் மற்றும் இறுதியில் அப்படின்னு ரெண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வருது. இந்த ஆண்டில் வந்து மொத்தம் இருபத்தைந்து ஏகாதசிகள் இருக்குது. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசியாக இருக்கிறதால இது perumal வழிபாட்டிற்குரிய புண்ணிய ஆண்டாக சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் வரும் முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு நாலுக்கு இந்த ஏகாதசி திதி ஆரம்பித்து ஜனவரி பத்தாம் தேதி காலையில் பத்து ரெண்டு மணி வரைக்கும் இந்த ஏகாதசி திதி இருக்குது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வருவதால் இது வேண்டுதல்களை நிறைவேற்றும் அற்புத விரத நாளாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த வைகுண்ட ஏகாதசியில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசமாக இருந்து அன்று இரவு கண் விழித்து மறுநாள் காலை பாரணை செய்து பல வகையான காய்கறிகளை சமைச்சு உபவாசத்தை நிறைவு செஞ்சுக்கணும். ஆனால் அன்னைக்கு மாலையில் விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு விரதத்தை நம்ம நிறைவு செய்யணும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபடணும். அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை இல்லாதவர்களுக்கு தானமாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் நமக்கு. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையும், மோட்சத்தை பெற முடியும். இது தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி உள்ளிட்ட எல்லா நலன்களையும் அளிக்கும். இவை அனைத்தும் கிடைக்க வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த மந்திரங்களை நம்ம எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உண்மையான பக்தியுடன் பெருமாளின் அருள் கிடைக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக் கொண்டே இந்த மந்திரங்களை சொல்லி வந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்க முடியும்.
அப்படிங்கிற இந்த நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.